ஸோ ஆக்சுவலி இது வந்து ஒன்று வந்து என்னை கொட்டிருச்சு. இங்கே பாருங்கள், அது பேக்ல இருந்து தான் கொட்டும். அதோட விஷம் வந்து உள்ளே லைட்டாக இறங்கிட்டு இருக்கும். நம்ம இது கொட்டிருச்சுன்னா என்ன பண்ணலாம்னா, கையை உதறணும் அப்படின்னா இன்னும் வந்து நிறைய கொட்டுறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. அதனால நம்ம இதை வந்து இப்படி தட்டி விட்டுட்டு இங்கே வந்து கொடுக்கு, அது இன்னும் இறக்கல, கொடுக்க இறக்கிருச்சுன்னா அந்த கொடுக்கை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக ஹனியை வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எதனால் ஹனி வைக்கிறோம் அப்படின்னா, பீஸ் தேன்பூச்சி கொட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நெயில் பாலிஷ் ஸ்மெல்லு மாதிரி வந்து ரிலீஸ் பண்ணும். அது ரிலீஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பூச்சி இருக்கிற பூச்சிலாம் வந்து நம்மளை கொட்டிடும். ஸோ அதனால அந்த கொடுக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஹனி வச்சுட்டோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொட்டாது. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ராக்டர்னு சொல்லுவாங்க. இதில் தான் நம்ம வந்து உள்ளே வந்து அடைய வைக்க போகிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக ஹனி மட்டும் வந்து வெளியில் வந்திருக்கு. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா கோம்ஸ் தான். ஸோ அதனால் இதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து இன்னொரு கோம் வந்து கட்டியிருக்கு. அதை ரிமூவ் பண்ணால் தான் வந்து இதை வந்து எடுக்க முடியும். ஸோ அதனால் அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த ஃப்ரேம்ல இருந்து எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை அப்படியே வந்து உள்ளே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த எக்ஸ்ட்ராக்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மினிமம் ஒரு 150 gram to 200 grams honey வந்து கிடைக்கும். நம்ம ஒரு ஃப்ரேம்ல இருந்து எடுக்கிறப்பவே வந்து நமக்கு ஒரு 100 கிராம்ஸுக்கு மேலே இருக்கும். அப்படி இருக்கப்போ ஒரு 4 ஃப்ரேம்ஸ்லேருந்து ஃபுல்லாமே நம்ம கலெக்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 1 கிலோ நமக்கு வந்து தாராளமாக கிடைச்சிரும்.